அனைவருக்கும் வணக்கம். துருபத மகாராஜாவால பாஞ்சால தேசத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட சிகண்டினி இஷிகரோட வழிகாட்டுதலின்படி கந்தர்வர்களுக்கு பணிவிடை செய்து ஒரு கந்தர்வனோட உதவியால பெண்ணா இருந்த சிகண்டினி ஆணா மாறி புத் புதகம் அப்படிங்கிற இடத்துக்கு போய் வீர கலைகளையும் அஸ்திர பிரயோகத்தையும் கத்துக்கிட்டு சிறந்த வீரனாகி அதுக்கப்புறம் தன்னோட பாஞ்சால தேசத்துக்கு வந்து தன் தந்தையை சந்திச்சு நடந்ததெல்லாம் விரிவா சொல்லி இதுக்கப்புறம் பீஷ்மரை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, அவரை அழிக்கக்கூடிய ஆயுதம் தயாராயிடுச்சுன்னு சொல்றான் சிகண்டி. இதுவரை முந்தைய பதிவுல பார்த்தோம், இனி கதைக்குள்ள போகலாம். இப்போ அஸ்தினாபுரத்துல என்ன நடந்ததுன்னு முதல்ல பாத்துடலாம். தனக்கு திருமணத்துல விருப்பம் இல்ல, சால்வனை தான் நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்தினாபுரத்தை விட்டு அம்பை போனதுக்கு அப்புறம் அங்க என்ன நடந்தது அப்படின்னா, அம்பையோட தங்கைகளான அம்பிகை மற்றும் அம்பாலிகை ஆகிய இரண்டு பேரையும் தனது தம்பியான விசித்திர வீரியனுக்கு திருமணம் செய்து வைக்கிறாரு பீஷ்மர். விசித்திர வீரியனுக்கு தன்னோட அழகின் மேல எப்பவும் ஒரு கர்வம் உண்டு. விசித்திர வீரியன் பேரழகன். அவனை தனிமையில காணக்கூடிய எந்த ஒரு பெண்ணுக்கும் சித்தம் கலங்கி போயிடுமா. அப்படிப்பட்ட பேரழகனை, சிறந்த வீரனை, சிறந்த தர்மவான திருமணம் பண்ணிக்கிட்ட அம்பிகையும் அம்பாலிகையும் ரொம்பவே சந்தோஷமா வாழ்க்கைய வாழ்றாங்க. விசித்திர வீரியன் மட்டும்தான் நமக்கு சரியான தகுதியான கணவன் அப்படின்னு நினைக்கிறாங்க அந்த ரெண்டு பேரும். அவனை கணவனா மட்டும் இல்ல, தெய்வமாவே பூஜிக்கிறாங்க. கருத்து சுருண்ட கூந்தலும் பருத்த ஸ்தனங்களும் நல்ல லட்சணமும் இளமையும் அழகும் நிரம்பிய அம்பிகை மற்றும் அம்பாலிகையுடன் விசித்திர வீரியன் அதிகமான விருப்பம் கொண்டவனாகி காம சுகத்திலேயே மூழ்கி கிடக்கிறான். அதே போல அம்பிகையும் அம்பாலிகையும் ஒருவரோடு ஒருவர் சண்டையிட்டுக் கொள்ளாமல் ஒருவரை ஒருவர் நேசித்து ஒற்றுமையாக விசித்திர வீரியனோடு வாழ்க்கை நடத்துறாங்க. ஏழு வருஷ காலம் இப்படி வாழ்க்கை சிறந்த முறையில மகிழ்ச்சிகரமா போகுது. ஆனா திடீர்னு விசித்திர வீரியன் ஒரு நோயால தாக்கப்படுறான். அந்த நோயால தாக்கப்பட்ட விசித்திர வீரியனுக்கு ரகசியமா பல சிகிச்சைகளை செய்து பார்க்கிறாரு பீஷ்மர். பல தே பல தேசத்து வைத்தியர்கள் சேர்ந்து வைத்தியம் பார்த்தோம், பலன் எதுவும் இல்லாம விசித்திர வீரியன் ஒரு கட்டத்துல இறந்து போறான். சந்தனு மகாராஜாவோட சந்ததி தழைச்சி வளர அடுத்த சந்ததியை கொடுக்காமலேயே விசித்திர வீரியன் இந்த மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகத்தை அடைஞ்சிட்டான். அடுத்து என்ன நடந்திருக்கும்? அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.